Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற 9 நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த sani peyarchi வருகின்ற 29/3/2025 அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு 10:24 பயிற்சி ஆகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அது மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், 12 ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்மன மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் 4 கிரகங்கள் இருக்கிறது. இவர் பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து 5 கிரகங்கள். ஒரே ராசியில் 5 கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னி ராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பயிற்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானிலே சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை, சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும். சனி பெயர்ச்சி ஆனோடனே அவங்களெல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க. சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து 12 ராசிக்கும் சொல்ல போகிறேன். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்திலே என்னவெல்லாம் நடக்கப் போகிறது அப்படின்றது தான் இப்போ விரிவாக சொல்ல போகிறேன். உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ 11ஆம் இடத்துல இருந்தார். முன்னமே சொன்ன போல 3, 6, 11 இந்த 3 இடங்களிலுமே பாவகிரகங்கள் வந்திருந்தாலோ பார்த்தாலோ நல்ல விஷயம் தான் இருக்கும். அப்போது 11ஆம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம்தான். லாபங்கள், மூத்தோருடைய ஆதரவு, பெரியவருடைய ஆதரவு, ஆசீர்வாதங்கள், தொழிலில் லாபம் இல்லாமல் வந்திருக்கும், வியாபாரத்தில் லாபம் இல்லாமல் வந்திருக்கும், உழைக்கும் உத்தியோகத்திலும் லாபம். உழைக்கும் உத்தியோகத்தில் என்ன லாபம்? ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லாமல் வந்திருக்கும், இன்சென்டிவ் இல்லாமல் வந்திருக்கும், சில பேர் ஓட்டி விரும்புவாங்க, அது கிடைக்காம வந்திருக்கும், வேலைக்கேற்ற ஊதியம் இல்லாமல் வந்திருக்கும். இதெல்லாமே இல்லாமல் இருக்கிறது லாபம் கிடையாது. இப்போது இனிமேல் லாபம் வரும். அப்போது உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பேர் வரும், அது மூலிமா இன்க்ரிமெண்ட் போடுவாங்க, நல்லா வேலை செஞ்சுன்னா இன்சென்டிவ் கொடுப்பாங்க, இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதுவும் நடக்கும். தொழிலில் நல்லா இருந்த தேக்க நல்லா மாறிடும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்ல லாபங்கள் வரும். இது வரைக்கும் லாபம் இல்லாமல் இருக்கும், இப்போ லாபம் வரும். வியாபாரத்தில் அப்படி தான், அடிக்கடி நிறைய பக்கத்தில் நல்ல இடம் மாற்றம் ஏற்படும். வேறு இடத்துல போட்டு நல்லா இடம் பொருள் ஏவல் சொல்லுவாங்க. எப்பயுமே ஒரு வியாபாரத்துக்கு அதான் முக்கியம். நல்ல இடம் அமைஞ்சிட்டாலே நல்லா வருமானம் வந்துடும், கூட்டிடும், நம்மளுடைய வாழ்க்கை முறை மாற்றப்படும். அப்போ அந்த மாதிரி நல்ல இடம் அமைஞ்சிடும் உங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு. அப்போ நல்லா வந்துடுவீங்க, நிறைய லாபங்கள் கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுடைய ராசியும் அவர் பார்க்குறார். ராசி பார்க்கறனால கண்டிப்பாக நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பு தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு மந்த நிலையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவருடைய பார்வை பெற்றாலே அவருக்கே மந்தன்ற பேர். அவர் உங்களை பார்க்கும்போது உடல் சோம்பு, அசதி இதெல்லாமே நடக்கும். கை கால் வலி இப்படிலாம் இருந்துட்டுருக்கும். அதெல்லாம் நீக்கணும்னா காலையில் எழுந்தோடனே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணணும், தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும், ஜபம் பண்ணணும், வாக்கிங் போகலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். என்னென்ன முறைகள் அந்தந்த வயதுக்கு என்னென்ன உங்களால் முடியுமோ அதை செய்யலாம். இது செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த அவருடைய பார்வை பலன் வந்து குறைஞ்சி நல்லது ஏற்படும். அதுக்கு எதிர்மாறாக நீங்கள் பண்ணணும். கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் பண்ணிடணும். அதுக்கு தான் ஜோதிடம். முன்னாடியே சொல்லக்கூடியது தான் ஜோதிடம். ஜோதிடம்னு ஒரு வழிகாட்டி தான். அது நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, ஒருத்தர் அட்ரஸ் தெரியாமல் தவிக்கிறாரு, இந்த வழியாக போங்க, கரெக்டாக இந்த இடத்துல சொல்லி வழிகாட்டும் போது அவருக்கு நம்ம thanks சொல்கிறோம் இல்லையா, கரெக்டாக போய் சேர்ந்துறோம் இல்லையா, அதுதான் அதே தான் ஜோதிடம்னு சொல்கிறது, வழிகாட்டி தான். அப்போ நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். இது இல்லாமல் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால புத்திர புத்திரிங்களுக்கும் அந்த சோம்பல்தனம் வந்துடும். அவங்கள சுறுசுறுப்பாக்கணும், அவங்கள எழுப்பி அவங்கள வேலையை பண்ண வைக்கணும். சின்ன பசங்களை இருந்தால் அவங்க படிக்க வச்சு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், படிக்க வச்சு பார்க்கணும், மேற்பார்வை பார்க்கணும். பெரிய பசங்களாக இருந்தால் சொல்லி புத்திமதி சொல்லணும். அது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அடிக்கடி கோயில் கூட்டின்னு போகணும், பூஜைக்கு கோயிலில் நடக்கிற விசேஷங்களுக்கு கூட்டின்னு போகணும், நல்லது கெட்டதெல்லாம் கூட்டின்னு போகணும். அப்போ தான் நண்பர்கள் ஒருவரெல்லாம் வருவாங்க, பேசுவாங்க, புத்திமதி சொல்லுவாங்க. இந்த காலத்தில் வந்து தாய் தகப்பன்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க பசங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு காலம். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போது நண்பர்கள் உறவினர்கள் உங்களுடைய தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்க, வயசில் மூத்தவங்க உறுப்பினர் இருப்பாங்க, சொந்தக்காரங்க. அப்போ அவங்களாம் எப்போ பார்க்க முடியும்? ஒரு நல்ல கெட்டதில் தான் பார்க்க முடியும். அப்போ அந்த மாதிரி பசங்களையும் கூட்டின்னு போகணும். நான் வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கூட்டின்னு போகணும். கூட்டின்னு போனீங்கன்னா அங்கே 4 பேர் பேசுவாங்க, இதான் என் பையன், இதான் என் பொண்ணு. அப்போ அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க பேசிப்பாங்க, அவங்க சொன்னால் கேட்பாங்க. இதுதான் சூட்சமான விஷயம். இந்த மாதிரி பண்ணிட்டு போகலாம். அது இல்லாமல் அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால மக்கள் தொடர்பு ஏற்படும். ரிஷபராசிகளுக்கு மக்கள் தொடர்பு கண்டிப்பாக வரும். மக்கள் செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே வரும். அப்போ அரசியலில் இருக்கவங்க முன்னேற்றம் ஆவாங்க, சினிமாவில் இருக்கவங்க முன்னேற்றம் ஆவாங்க, சமூக சேவையில் இருக்கவங்க முன்னேற்றம் ஆவாங்க. பெரும்பாலும் ஊடகங்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ யூடியூப்பு, டிவி, ப்ரெஸ்ஸு, பத்திரிகை, அவங்களாமே முன்னேற்றம் ஆவாங்க. அப்போது அந்த மக்கள் தொடர்பு சாணத்தை பார்க்கறனால, அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால கண்டிப்பாக விளம்பரமாக நல்லா பெருசாகுங்க. டக்குனு வைரல் ஆகிறல. இப்போ ஒருத்தர் ஒரு ஆணோ பெண்ணோ டக்குனு வைரல் ஆகிறாங்கன்னா எல்லா யூடியூப்லையும் வருவாங்க, எல்லா டிவிலையும் வருவாங்க, எல்லா பத்திரிகையிலும் வருவாங்க. அப்போது அது மாதிரி நடக்கும். அதனால் அஞ்சாம் இடத்து பார்க்கல இதெல்லாம் நடக்க போகுது. அடுத்து எட்டாம் இடத்து பார்க்கறதுனால ஆயுள் விருத்தி ஏற்படும், தீர்க்காயுள் ஏற்படும், நல்ல பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கண்டம் இருந்தாலும் தப்பிச்சிருவீங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் சந்திப்பு நகரும், இதெல்லாம் நடக்கும். நீங்கள் செவியோட இறைப்பறிக்கான்னு பார்க்கும்போது சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சனிக்கிழமை தோறும் மாலை வேளையில் போயிட்டு வாங்க, சிவனை வணங்கிட்டு வாங்க, சனி பிரீத்திக்கு பண்ணுங்கள், 11 எல் தீபம் போட்டு சனீஸ்வரன் வணங்கிட்டு வாங்க. வெளியே வரும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏழையர்களுக்கு தானம் தர்மம் பண்ணிட்டு வாங்க. அது சாப்பாடு, தண்ணி, உடை எது வேணாலும் இருக்கலாம். பொருள் கூட வாங்கி கொடுக்கலாம், அவங்க தேவையான பொருள் கூட வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அவங்க சந்தோஷப்படணும், அதுதான் விஷயம். அப்போது கண்டிப்பாக சனி பகவான் அருள் கண்டிப்பாக கிடைக்கும்.
இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே ரிஷபராசிக்காரனுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப அமோகமாக தான் இருக்குது. 11ல் சனிக்கெல்லாம் நல்லது தான் நடக்கும். நீங்கள் பெருசாக பரிகாரம் பண்ணணும் அவசியம் இல்லை. இறை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தானம் தர்மம் பண்ணுங்கள், இது போதும் அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.